Chicken எடுத்தால் எப்போவுமே ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணாமல் இன்றைக்கி சுக்கா சிக்கன் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே சூப்பராக வந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எம்மியாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் தான் நம்ம வந்து சிக்கனுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கிலோக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். லெக் பீஸ் எல்லாமே சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சுக்கா பவுடர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா பட்டர் கீ கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஆனியன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஆனியனை நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்த பிறகு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இதை ஊறட்டும். மினிமம் ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊறட்டும். ஊற ஊற நல்லா இருக்கும். நல்லா உள்ள மசாலாலாம் இறங்கி ஜூஸியாக சிக்கன் சூப்பராகவே வரும். இப்போ ஒரு கடாயில் நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த எண்ணெயே போட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வெந்து வந்துடும். அந்த கறியில் இருக்கிற தண்ணியே வெளியே வந்து எண்ணெயில் தானே நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம், நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரமாகவே. இதை ஒரு கொஞ்சமாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப கலர தேவையில்லை. அப்படியே திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு மறுபடியும் இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். இப்போ இதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துறதுனால கொஞ்சம் க்ரீமியான டெக்ஸ்சர் கிடைக்கும். கறி கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் வெந்து வந்துடும். இந்த ரெசிபியை நம்ம ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போது ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இடித்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே குயிக்கான டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.